கண்டிப்பா சார். உங்களுக்கு எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் கீழே இருக்க நம்பர் 7200872006, இன்னொரு நம்பர் 7200972006. இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க. ஆல் டைம் நம்ம doctor வந்து அவைலபிள் தான் இருப்பாரு. உங்களுக்கான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்டு அதுக்கான பதில் சொல்ல ரெடியா இருக்காரு. சரி சார், இன்னொரு கேள்வி போயிடலாம். ஒரு கேள்வியோட நம்ம நிகழ்ச்சி முடிக்கிறது இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சார் தீபாவளி சார்,
அனு வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. இன்னொரு கேள்வி நான் ஆர்வமா இருக்கேன், கேட்கலாம்
சார் தலை தீபாவளி சார்.
தலை தீபாவளி.
Okay okay.
தலை தீபாவளி உனக்கும் பாருங்க.
எனக்கு இல்லை சார், எல்லாம் நிறைய தலை தீபாவளி.
அடுத்த வருஷம் அனுக்கு கண்டிப்பா தலை தீபாவளி.
தலை தீபாவளி தான்.
சார் நானே என்ன முடிவு பண்ணல சார், நீங்க முடிவு பண்றது ரொம்ப தப்பு சார்.
நாங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணி உனக்கு செயின் வைக்கிறோம் பாருங்க.
நாங்க முடிவு பண்ணிட்டோம், அடுத்த வருஷம் தலை தீபாவளி அனுவுக்கு.
சரி, ஓகே, அது நடக்கும் போது பார்க்கலாம். ஸோ வந்து நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து நிறைய கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்னா வந்து நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தலை தீபாவளி செலிப்ரேட் பண்றாங்க. வந்து இப்போதான் கல்யாணம் ஆனவங்க. ஸோ ஐப்பசி புரட்டாசி முடிஞ்சு ஐப்பசி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமேல் கல்யாணம் ஆக போகிற புது மாப்பிள்ளைங்க கூட இருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு தலை தீபாவளி வாழ்த்துக்களையும் நம்ம சொல்லிடலாம். ஸோ தலை தீபாவளி கொண்டாடுற எல்லாருக்கும் தலை தீபாவளி.
தலை தீபாவளி வாழ்த்துக்கள்.